Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பாலக்கீரை சப்ஜி பண்ண போகிறேன். அதுக்கு பா தண்டு இல்லாமல் இலையை மட்டும் ஆஞ்சிக்கணும். பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வடிகட்டிட்டு இந்த மாரி பொடியாக நறுக்கி வச்சோங்க. அப்புறம் சேர்ந்த மாதிரி வரும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிட்டு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை இந்த டேபிள் ஸ்பூனால் ரெண்டு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலை வறுபட்டுறதோ இது இப்போ இப்படி அமுக்கினா தோல் தனியாக வரணும். அப்போ வறுபட்டுறதுன்னு அர்த்தம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறேன். கடலை மாவு வாசனை வருது, நல்லா வறுபட்டுறது. ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு போடுறேன், வெள்ளை எள்ளு. ஆயில் ஒரு கரண்டி விட்டுக்கிறேன், சின்ன கரண்டியால் ஒன்று கட்டணும். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதை போடுறேன். ஒரு பத்து பல்லு பூண்டு நறுக்கி வச்ச கீரையை போடுறேன். கொஞ்சம் வதக்கட்டும். இப்போ நல்லா சுருள வதக்கிடுத்து. இப்போ இதை எடுத்துடுறேன். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஆயில் விடுறேன் கொஞ்சமாக. நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுத்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் ஊற்றுறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இப்போ பொடியாக ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அரை டீஸ்பூன் தனியா பொடி போடுறேன்.
அரை டீஸ்பூன் பொடி உப்பு சால்ட்டு போடுறேன். வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். முதல்ல வறுத்தமான வேர்க்கடலை எள்ளு அந்த பொடியை போடுறேன். இப்போ இதில் தண்ணி விட்றேன் கொஞ்சம். அரை லிட்டர் விட்ருக்கேன், வேணா விட்டுக்கலாம். இப்போ இந்த வதக்கி வச்ச கீரையை போட்டுறேன். பூண்டு கீரையெல்லாம் வதக்கினது பத்து நிமிஷமாக கொதிக்கிறது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நல்லா வெந்துடுத்து. இந்த இழுப்பக்கரண்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுறேன். நாலு பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு விட்றேன். இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் தனி மிளகா பொடி கொட்டிட்டுமா? இந்த கீரையிலேயே கொட்டிடுறேன். பாலக்கீரை சப்ஜி ரெடி ஆகிடுத்து பாருங்க. இது பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.